தோழர் அருண்குமார், சுமப்பணி தொழிலாளர்களுடைய மாநில சம்மேளனத்தினுடைய தலைவர் என்ற முறையில் உங்களை சந்தித்து இன்றைய அரசியலை பற்றி ஒரு கலந்துரையாடல் பேசலாம் என்று அந்த உரையாடலுக்கு முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டால், இந்த உரையாடலை தொடங்கும் முன்னால் உத்தரப்பிரதேச வாக்காளர்களுக்கு நன்றி சொல்லி ஒரு பாராட்டு தெரிவித்து நான் தொடங்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது பற்றி இன்றைய உலக நிலைமையிலும் இந்திய அரசியலையும் பற்றி ஒரு கலந்துரையாடலை நம்ம பொதுவாக உழைப்பாளி மக்கள் மனதிலே இருக்கக்கூடிய அரசியலில் விழிப்புணர்வு தேவை என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அது பற்றி உங்களிடம் சில கேள்விகள் நானும் கேட்பேன், நீங்களும் இந்திய நிலைமையை பற்றி என்னிடம் சில கேள்விகளும் பதில்களும் இது மாதிரி ஒரு கலந்துரையாடலை நம்ம நடத்தலாம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டின் மூத்த தோழர் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மக்கள் மத்தியிலையும் தொழிலாளர்கள் மத்தியிலையும் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இதில் மத வெறுப்பு அரசியலை பேசும் மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மோடியினுடைய மீண்டும் வந்தது என்பது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலம்தான். ஆனால் அதே வேளையில் மோடியினுடைய இமேஜை அவர் பெரிய வசீகரமானவர், கவர்ச்சிகரமானவர், கேரிஸ்மேட்டிக் என்றெல்லாம் ஊடகங்கள் எழுதி எழுதி அது ஒன்றுமில்லைன்னு ஆக்கின உத்தரப்பிரதேச மக்களுக்கு தான் நான் நன்றி ஏற்கனவே சொன்னேன். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, மோடியினுடைய அந்த வசீகரம் என்பது கிடையாது. பிரபலமானவர், ஊடகங்கள்லாம் சேர்ந்து அவரை தயாரிச்சிருக்கிறாங்க. ஊடகம், கார்பரேட்டுகள், குறிப்பாக ஏகாதிபத்தியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம், அவங்க இவரை ப்ரமோட் பண்ணுறாங்க. தெரியும் ஏன்னு உங்களுக்கு. ஏன்னா அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்துலேயும் போய் தலையிடுவார். இந்த பக்கத்தில் பிரிக்ஸில் இருப்பார். அப்புறம் அந்த பக்கம் போய் குவாடுன்னு சொல்லி இராணுவ ஒப்பந்தம் பண்ணுவார். அப்புறம் இந்த பக்கத்தில் போய் ஷாங்காய் கூட்டில் இருப்பார், யுத்தமே வேண்டான்னு. அப்புறம் அந்த பக்கம் போய் தென்சீன கடலில் வந்து சீனா ஆபத்து பண்ணுகிறது என்று அங்கே ஒரு இராணுவத்தை தேவைன்னு ஆரம்பிப்பார். எனவே அவரை இவரை போன்றவர்களை பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த இமேஜை கொண்டு வந்ததை உடைச்சிட்டாங்க. அது மிகப்பெரிய வெற்றி. இந்த இந்தியா என்ற இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அது. ஆனால் ஏன் வெற்றி பெறவில்லை என்பதை பற்றி தொடர்ந்து பேசும் பொழுது, நம்ம கலந்துரையாடும் பொழுது நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
கேள்வி, அதாவது ஒரு மத சார்பற்ற ஒரு நாட்டில் மதவெறியை தூண்டிவிட்டு ஒரு கலவர சூழலை உருவாக்கி ஆட்சியை வந்து போனது எப்படி, அதை பற்றி உங்கள் பார்வை என்னன்னு கேட்குறீங்க. அது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, நம்ம நாட்டினுடைய தேர்தல் அமைப்பே. ஒன்று, இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களும் இந்துக்களாகவோ முஸ்லீம்களாகவோ இல்லை மத ரீதியாகவோ அவர்கள் பிளவுபட்டது கிடையாது, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இந்த தேர்தல் முறையில் சில அமைப்பில் என்ன ஆகுதுன்னா, அந்த தேர்தலில் முதல்ல வந்தவன் ஜெயிக்கிறங்கிற முறையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்து மத வெறியர்கள், சிறுபான்மையாக இருக்கிறவங்க கூட ஆட்சியை பிடிக்க முடியுது. 37% வாக்கெடுத்தாலே ஜெயிக்கிற முடியுது, ஆட்சியை பிடிச்சிட முடியுது. இப்போ வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பு அது ஒன்றும் அங்கேயும் நீங்கள் ஓட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 37% தான் இருக்கும். பட் இவங்க ஆட்சியை பிடிச்ச பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை வேட்டையாடுறாங்க. அது குறிப்பாக இஸ்லாமியர்களை வேட்டையாடுறது தான் அதிகமாக இருக்குது. அப்போ இஸ்லாமியர்களை வேட்டையாடும் பொழுது இயற்கையாகவே எதிர்ப்பு வரத்தானே செய்யும். அந்த பக்கத்தில் இருந்து பார்த்தியா இவங்க வந்து இவங்கெல்லாம் டெரரிஸ்ட்டு, இவங்களுக்கு அர்பன் நக்சல்ஸ் இருக்காங்க, நாட்டையை கெடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேலும் மேலும் வந்து அடக்குமுறை இதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இல்லை, இந்த ஆட்சியினுடைய அந்த கடந்த 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோடியினுடைய சர்வாதிகார ஆட்சியாக வந்துவிட்டது. இப்போ மூணாவது முறையாக அவர் பெரும்பான்மை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயம் வந்து நம்ம நாட்டில் இந்துத்துவா தான் ஆட்சி வந்திருக்கும். இங்கே ஒரு சர்வாதிகாரம், ஒரு முசோலினி மாதிரி மோடி வந்திருப்பார். அந்த இதை தடுத்ததற்கு உத்தரப்பிரதேச மக்களுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொன்னேன். ஆனால் இன்று இந்த ஆட்சி எவ்வளோ நாள் நீடிக்கும், நீடிக்குமா நீடிக்காதா என்றெல்லாம் ஆர்வடம் சொன்னாலும் நிச்சயம் ஒன்று சொல்ல முடியும், இது 5 வருடத்திற்கு இந்த ஆட்சியை ஓட்டுவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். ஒருவேளை ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மோடிக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுபட்டு அவரை நீக்கினால் கூட இந்த
பிஜேபி கூட்டணி தொடரும்.
என்டிஏ ஆட்சி நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிதிஷ்குமாரோ இல்லை நாயுடுவோ இவங்கெல்லாம் அவங்களும் கார்பரேட்டுடைய கையாள்கள் தான். அதனால் அவங்க ஒன்றும் பெரிய இதில் ஒன்றும் மாற்றத்தை கொண்டு வர போகிறதில்லை. அல்ல, இந்த ஆட்சி வந்து ஒருவேளை மோடி போனால் கூட நீடிப்பதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தொடர், இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கலை அப்படின்னா பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு அப்படின்னா பாஜகவை தான் மக்கள் விரும்புகிறார்கள்னு எடுத்துக்கலாமா?
தொடர், இது பற்றி நான் சொல்கிறத விட ஹிந்துவில் லோக்னிட்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய கள ஆய்வில் உள்ள முடிவுகளை அவங்க தெரிவித்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முடிந்த பிறகு அவங்க மக்களை சந்தித்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எதனால் ஓட்டு போட்டீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் எனக்கு நன்மை கிடைச்சிருக்கு, எனவே நான் ஓட்டு போட்டேன்னு சொல்கிறாங்க. பிறர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு கிடைக்கல, எனவே நான் போடலை. அப்போ பொதுமக்கள் மத்தியில் அரசியலோ இல்லை தத்துவமோ இல்லை பொருளாதார பிரச்சனையோ, விலைவாசி உயருது, வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம் இருக்குது, நாட்டில் கலவரம் நடக்குது, மணிப்பூரில் வந்து ஒரு அரசே வந்து அங்கே வந்து மக்களை கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக எங்களுக்கு தெரியுங்க. எனக்கு என்ன பாருன்னு அப்படி ஒரு மக்கள், பெரும்பான்மையான மக்கள் அப்படி வாக்களித்ததுனால அதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தற்செயலாக நடந்தது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க டபுள் இன்ஜின் இருந்ததுனால மக்கள் பாதிக்கப்பட்டதுனால அங்கே அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க. அப்போ இந்த தேர்தல் முடிவுங்கிறது வாக்காளர்களுடைய அவேர்னஸ், அரசியல் அவேர்னஸ் வந்து பலப்படுத்த வேண்டி இருக்கு என்பதை இந்தியா என்ற கூட்டமைப்பு கணக்கில் எடுக்கணும்.